ஒன்றும் யாரும் வர தேவையில்ல. முடிஞ்சா பின்னாடி பேப்பர் கிழிச்சிருங்கப்பா.
சித்தி பேருக்கு துரத்தி துரத்தி அடிப்பா.
ஆமால, அப்புறம் சித்தி அவள் தான் அதுதான் கிழிச்சுன்னு சொல்லி தொத்தி தொத்தி அடிக்க வேணாம் வேண்டாம்.
சரி விடுங்கப்பா, வந்தா வட்ட வர கட்டி போட்டோம். இதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவமா இருக்கீங்க?
இல்லை, அது ஒரு மாதிரி இருந்துச்சா?
இல்லை, அதை அவ்வளோ தூக்கி போட்டுருணும், புரியுதுல்ல?
போட்டுட்டேன்.
அதான் நேற்றுலேருந்து நான் சொல்றேன், அது என்னவோ பொண்ணு சொன்னா மட்டும்தான் அங்கே எது வந்தாலும் ஏர்வி ஆகும்.
எங்க அம்மா அவ சொன்னாதான் எது வந்தாலும் கேட்பேன். போதுமா?
அதாச்சும் உங்க பொண்ணாச்சு, உங்க விஷயத்துல நாங்கள் தலையிடவே தயாரா இல்லை.
பழைய வீட்டுக்குள்ள போய் வைக்க போறீங்க?
நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு சாயந்தரமா என்ன பண்ண போறோம்? அதுதான்.
டெய்லி சாமி கும்பிட்டுட்டு ஒரு விசிட் இருக்கு.
இருக்கு இருக்கு.
அப்புறம்டா, இப்பெல்லாம் பரவாயில்ல.
நானே மண்டேலேருந்து காலேஜ் போகலான்ட்டு யோசிக்கிறேன்ப்பா.
அடி வாங்க புரிய நீ பாரு.
இதே சட்டை பார்க்கணுமா?
பாரு, மற்ற கதை அப்புறம். உனக்கு இன்னும் உடம்பு சரியாகல தெரியும்ல?
அதெல்லாம் தெரியுமா. கிளாஸ் ஆன்லைனில் அட்டன் பண்ணிக்கிறேன். ப்ராக்டிக்கல் டே இருக்குல்ல, பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணுற டேஸ், அதுக்கு மட்டும் போகிறேம்மா.
விளையாடுறியா?
பாருங்க, நான் இன்பேஷன் பார்க்க போகிறது இல்லை, அவுட் பேஷண்ட் மட்டும் தான் கேட்டிருக்கேன்.
நான் கேட்ட கேட்ட நீ.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்கிறத கேளுங்க, அப்புறம் புரிஞ்சுப்பீங்க. இல்லை விட்டுட்டு அப்புறம் நீங்களே கூப்பிட்டு வாங்க. ஆஃப் டே தான். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அது ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். ப்ளீஸ்.
பத்தி அப்புறம் பேசிக்கலாம். நான் பேச தயாரா இல்ல.
ம்.
வேண்டாம், இந்த விபரீத வேலை.
உங்க அண்ணன் கல்யாணம் முடிஞ்சு போய்க்கையேன்.
மம்மி நீங்களுமா?
சோறு கூட திங்க மாட்டேன், போய் அங்க உழைக்கணுன்ற.
என்கிட்ட எப்படி பேசுவ?
பேசுறேன்ல.
நீ எழுந்துக்கணும், என்ன பண்ணுவ?
கொஞ்சம் எழுந்துப்பேன்.
நீ வாங்கிடாத என்கிட்ட.
இதை பற்றி அப்புறம் பேசலாம்னு.
இப்போ பேசினாலே என் முடிவு இதுதான்.
அப்புறம் பேசிக்கிறோன்னு கத்தாதீங்க.
என்னென்ன?
உருன்னு இருந்தீங்கன்னு வைங்களேன் மவனே, அப்புறம் நான் யாருன்னு காட்டிடுவேன்.
போட்டு வா.
ம், பார்க்க ஆசையா இருக்கா?
வேண்டாம், இது ஒரு ஒன் ஸ்டார்ஸ் யோசிச்சிட்டேன். No no no.
Rowdy புருஷா.
வேண்டாமா ப்ளீஸ்.
எப்படிம்மா மூஞ்ச இவ்வளோ உருன்னு வச்சுக்கிட்டு இப்படி கேட்குற?
அப்படிதான், என்ன பண்ணுவ?
ரூமுக்கு உனக்கு இருக்கு.
ஆமாம், அப்படி கொடுத்துட்டு தான் மறுநாள்.
அடி தங்க, இன்னைக்கு நீ எவ்வளோ வாங்குறேன்னு?
நான் பார்க்க.
சார் அவங்கள அடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏதோ ஒன்று கிடச்சா சரி.
ஐயடா, இது என்ன லவோ?
எவ்வளவு எப்படியோ போட்டு உனக்கு என்ன வந்துச்சு? வேலையை பார்த்துட்டு மூடி போடா.
அப்பு.
உனக்கு பெரிய ஆப்பு பின்னாடி இருக்கு.
வேண்டாம்டா.
செஞ்சிட்டா நேத்து இன்னைக்கு வரைக்கும் அது எடுத்துட்டு வந்துடுச்சுல்ல. மவனே, ஜென்மத்துக்கும் மறக்காத மாதிரி செஞ்சு விட்றேன் பாரு.
வேண்டாம்டா, மன்னிச்சிடுறா மன்னிச்சிடுறா.
அதான் சால்வ் பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன? என்ன உருன்னு?
எப்படி எப்படி பேசலாம்?
பேசுனது அவன் புச்சி, இன்னும் என் புச்சி என் கிட்ட இருந்து உருன்னு இருக்க.
அது
நீ உருன்னு இரு.
டேய், இன்னும் அண்ணன் மேல கோவமா இருக்கியா?
யார் நீன்னு?
எங்க எழுந்துக்கிறியா?
ஆமா, கோவமா தான் இருக்கேன். இப்ப என்ன?
மன்னிச்சிடா சில.
நோ நோ, மன்னிக்க முடியாதுன்னா முடியாது.
மவனே, தனியாக போற இருட உனக்கு.
ஒரு திடீர்னு காணாம போனாரு.
தெரியலையா.
என்ன மூட்டை தூக்கி ஓரமா வைக்கிற மாதிரி என்னை வச்சுட்டு ஓடிட்டாரு.
இருந்தாலும் வேற காணோம்.
என்னது, இவர் ஏதாவது வேண்டாத வேலை பார்க்க போயிருப்பாரோ?
தெரியலையே.
பேசிட்டு இருந்த கேப்ல பயப்புள்ளைய காணுமே.
அது
அவனை ஓடி போய் கூட தேட முடியாது. என்ன எப்படி பண்ற?
சரி சரி, வந்துருவான் இரு.
ம்.
வீடு அதெல்லாம் வந்துரும்.
பாக்குறேன்.
நீங்க என்ன இங்க?
நான் எதுக்கும் இருக்கேன், உனக்கு என்ன?
இல்லப்பா கேட்டேன்.
கொஞ்சம் வாங்க.
தம்பி.
சும்மா பேசணும் அதுக்கு.
என்ன பண்ண போறான் தெரியலையே. என்னப்பா என்ன?
என்னன்னா அங்கே என்ன பேசுனீங்களா, அதான் என்னன்னு கேட்கலாம்.
நான் நேற்று நடந்ததை வச்சு பேசினேன்.
நடந்ததை வச்சு பேசுனீங்க.
என்னப்பா என்ன, நான் சும்மா தானே போறேன், என்ன எதுக்கு இழுக்கிற?
சும்மா போறீங்க, அவங்களும் இருக்கிறேன். வா, நீங்க சில சம்பவம் கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு ஒரு சின்ன பரிசு.
அப்பா என்ன ஒரு பெரிய மனுஷன் எல்லாம் மூக்கு உடைச்சிட்டா.
நினச்சேன் சும்மா ஒரு தட்டு தட்டுனேன், அது குறைஞ்சதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
இரு இரு, உங்க அம்மா கிட்டே போய் சொல்றேன், உங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன்.
மறக்காம சொல்லணும், அதுதான் நானும் எதிர்பார்க்குறேன். என்ன பண்றது, அதான் அவள் பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கீங்களே, அவ சொல்ல மாட்டேன்னு இருக்காள், இப்போ நீ போய் சொல்லணும். ஏன் அடிச்சுன்னு கேள்வி வரும்ல, நானும் சொல்லணும், எனக்கும் ஆசையாக தான் இருக்கு.
இது, அம்மா இப்படி உடைச்சிட்டாலே பாவி.
சீக்கிரம் சொல்றியா? என் பொண்டாட்டி வேற காத்துட்டு இருப்பா, என்னவோ நான் வந்தேனே என்னன்னு யோசிச்சுட்டு இருப்பா. இன்னொரு விஷயம், என் பொண்டாட்டி கிட்ட தலையிட்டேன்னு இதுக்கப்புறம் அவனை போனமா இருப்ப, ஜாக்கிரதை. வீட்டில் உன்னை விட்டு வச்சு அமைதியா இருக்கும்னு நினைப்பா. அவனை அவ சொன்னான்னு தான் விட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு நீ ரொம்ப பேசிட்ட. அதுவும் நேற்று நான் என் பொண்டாட்டி வெறுப்பேத்த தான் உன் பொண்ணுகிட்டயே பேசினேன். ஆனா அதை ஒரு கண்டென்ட்டா எடுத்து இன்னைக்கு என்ன கோத்துட பார்த்த பத்தியா? இப்படியே விட்டா எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நீ சண்டை முட்டு விட்டுருவேன். ஆனா வந்ததுல இருந்து உன்னை அடிக்கணும்னு என் கை பரபரன்னு சொல்லும். என்ன பண்றது, என் பொண்டாட்டி விட்ட மாட்டான். அதனாலதான் அடிக்காமலே இருந்தேன். அதனால தான் சொன்னேன், பெர்மிஷன் கேட்டால் தானே விட மாட்டா. உடனே உன்னை அடிச்சுட்டு போய் அவளை சமாதானப்படுத்திக்கலான்ட்டு தான் வந்தேன். சீக்கிரம் வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லு, நான் வெயிட் பண்றேன். இன்னொரு ரெண்டு கொடுக்கலான்னு மனசு ஏங்குது. ஆனா என் பொண்டாட்டி சமாதானப்படுத்துறது கஷ்டம்ன்றதுனால விட்டுட்டேன். இப்போ புரியுதுல என் பொண்டாட்டி யாருன்னு? இன்னொரு வாட்டி என் பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வைக்க, என்ன உன்னை கோமாவே அடிக்கலப்பா, நான் சிரிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா என் பொண்டாட்டி காலைல அப்படி ஒரு சம்பவம் பண்ணாலா என் மைண்டுக்குள்ள அது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் சிரிச்சுக்கிட்டே அடிச்சேன். புரியுதா? நான் கோமா அடிச்சிருந்தேன்னு வைக்க உன் கதியே வேற கதியா வந்திருக்கும். ஸோ சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு நீங்களே போயிடுங்க. நான் திரும்ப மாதிரி நடந்துக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க போயிட்டா உங்க உயிருக்கு வாரண்டி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இங்கே இருக்கலாம், பொண்ணு ஆள வைக்கலாம், ஆட்டையை போடலாம், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இந்த வீடு என் பொண்டாட்டிக்கு சொந்தம், புரியுதுல்ல? அவன் மட்டும்தான் இந்த வீட்டை ஆளுவா, அவன் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு ராணி, புரிஞ்சுதுல்ல? அப்புறம் அந்த கம்பெனி அதுவும் அவளுக்கு மட்டும்தான் சொந்தம். கனவு கோட்டையை தகர்த்துரு.
இது உங்க அம்மா கிட்ட சொல்லுவியாப்பா நீ?
கேட்கல, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லைப்பா.
அப்புறம் இந்த அம்மா வச்சு பிளாக்மெயில் பண்றது, அப்பா வச்சு பிளாக்மெயில் பண்றது, இதெல்லாம் என்கிட்ட நடக்காது. உனக்கு அப்புறம் தங்கச்சி வேணா உன் தங்கச்சி செத்து கூட்டு போயிட்டே இருக்கலாம், எனக்கு அவங்க வேண்டாம், புரிஞ்சுதா?
இது அம்மாவே வேண்டாமா? இந்த புள்ளையாவது அம்மாவே வேண்டாம்னு சொல்லுமா?
இந்த அம்மாவது பெத்த பொண்ணு நல்லா இருக்கக்கூடாது சொல்லிட்டு அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களா? சந்தோஷத்தை விட அவங்க ஈகோ முக்கியம், இல்லை அவங்களுக்கு தேவையானவங்க தான் முக்கியம் நினைப்பாங்களா என்ன? அது மாதிரி தான் இதுவும். உங்ககிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண முடியல, பாவம் என் செல்லக்குட்டி வெயிட் பண்ணுவா, நாங்கள் போகிறேன். பாய். சீக்கிரம் வந்து எங்கள் அப்பாவுக்கு சொல்லு, நான் வெயிட் பண்ணுறேன். ரொம்ப டைம் எடுத்துக்காதா, நான் போன 2 நிமிஷத்துல எதிர்பார்ப்பேன்.
பொறுக்கி பொறுக்கி எப்படி அடிக்கிறான் பாரு. ஓ, லைட்டா அடிச்சானோ, இந்த லைட்டா அடிச்சது இப்படி வலிக்குது. அம்மா மூக்கு உடச்சிட்டானே பாவி. இப்போ வரைக்கும் அவன் மூக்குல அடிச்சது கண்ணு முகம்லாம் சுத்துதே. ஐயோ, விழுந்துருவான் போல இருக்கு, மயக்கமா வருது. தங்கச்சிமா தங்கச்சிமா, இந்த கத்து கத்துறேன் காட்ட மாட்டுறாங்களே, எங்க இருக்கிறான்னு தெரியலையே. சரி, நம்மளே நடந்து போவோம். முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போகணும், அப்போதான் தெரியும் போல. எல்லாம் சுத்துது, மூக்கு உடச்சதுக்கு மண்டலாமா சுத்தம்.
எங்க போனீங்க?
ரெஸ்ட் ரூம் போனேன்.
Rest room.
ஆமாடி தங்கம், ஏன்?
என்ன பல்ப் எரியுது? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தா பல்ப் எரியுமா?
ஆ, ஃப்ரீயா இருக்கும்ல.
என்னவோ பண்ணிட்டு வந்திருக்காரு.
தங்கச்சிமா வலிக்குதே வலிக்குதே.
இந்த ஆள் எதுக்கு கத்திக்கிட்டு வரான்?
ஆமா வலிக்குதே.
இவன் மூக்க முகரன்னு பேர்ந்துருக்கு.
ஓ, என்ன என்னாச்சு? மூஞ்சி முகல உடஞ்சி வந்திருக்க, என்னென்னாச்சு?
வலிக்குதுமா, என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போமா கூட்டு போமா.
என்னவா இருக்கும்?
தங்கச்சிமா அது பொண்ணு தானே?
பொண்ணு தானே, அதை பார்த்தா பையன் மாதிரி தெரியுது.
ஏய், அந்த ஆளுக்கு பொண்ணு தானே?
ஆமா.
நம்மளே பாத்துட்டு பாக்குறோம், அது நம்ம விளம்பரத்துக்கு அந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, டிவி பாக்குற மாதிரி.
அவ்வளவுதான்.
என்னாச்சு? என்ன போயிட்டு வந்தீங்க? எங்க போயிட்டு வந்தீங்க? என்னாச்சு?
அது பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டப்பா.
விட்டு போயிருக்க கூடாது அண்ணா, வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம்.
வலிக்குதுமா, முடியலமா, தலை சுத்துதுமா, மயக்கம் வருதுமா, என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுருமா.
அண்ணா, உடனே போலாம் வா. அண்ணா, தான் இவ இருக்கா, இவளை பார்க்க சொல்லவா?
அம்மா வேண்டாம், தலையெல்லாம் சுத்துது, ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுமா, தயவு செய்து கெஞ்சி கேட்கறமா, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காப்பாத்தி விட்டுருமா.
சரிண்ணா, வாங்க போலாம்.
திரும்பமா இவரும் அங்கே தானே போயிட்டு வந்தாரு. இங்க திரும்புங்க.
இப்படி வந்து வரி வச்சிருக்காரு. பொய்யா சொன்னா கடவுளுக்கே பொறுக்காது, அதான் தண்டனை.
ஆமாமா, நம்ம எதுக்கு அதை பத்திலாம் பேசிக்கிட்டு? ஆமா ஆமா, நம்ம வீட்டில் நல்ல விஷயம் நடக்கணும், அதை பத்தி நம்ம பேசுவோம். அடுத்தவங்க எப்படி போறாங்களோ போட்டோம், அது அவங்க பண்ண புண்ணியம் பாவம், நமக்கு என்ன வந்துச்சு?
சரி, அப்ப நானும் தேவியும் கடைக்கு போயிட்டு வரோம். காயெல்லாம் வாங்கணும்ல, தேவையான காய் வாங்கிட்டு வந்து வச்சிடுறோம்.
சரி திவ்யா, மணி சொல்லிட்டியா இல்ல நான் ஹோட்டலுக்கு எடுத்து வரவங்களை சொல்லிடவா?
இது இங்கே இருக்கு போகாம. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன் டாடி. எனக்கு அளவு தெரியல, என்னன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்த்து பண்ணிக்கலாம்.
சரிடா.
அவங்க அத்தான் கூட பேசுறதுக்கா இருக்கும்.
அவங்களே என்ன பின்னாடி விட்டு வச்சிருக்கேன்னா இழுத்து பிடிச்சி அப்படி கொடுத்துருவோம், பார்த்துக்கோ.
சரி, எப்ப பாரு அவங்களுக்கு கொடுத்துரும் கொடுத்துருன்னு பிளாக்மெயில் பண்ணுதுப்பா.
அக்கா, நம்ம போவோம், கரெக்டா இருக்கும்.
நாங்களும் ஒரு சில இடத்துல போய் பத்திரிக்கை கொடுக்குறோம்.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க.
இப்படிலாம் வன்முறையை பிரயோகிக்க கூடாது.
நீங்க பின்னாடி கை கட்டினா பவ்யமானவங்க, வன்முறையை பிரயோகிக்கிறேன்.
ஆள் இல்லாத வீட்டில் ஒரு பையனை இப்படிலாம் பண்ணக்கூடாது.
வேண்டாம், வெறுப்பேத்தாதீங்க.
நீ என்ன கிட்டாலும் தருவேன், அதுக்கு நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, மிரட்டிலாம் வாங்கக்கூடாது.
பேச வர கதை வேறன்னு தெரியும், டாப்பிக்கை மாத்தாதீங்க.
இதெல்லாம் தப்பு. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பையனுக்கு எடுக்கிறது தப்பு. இப்படிலாம் பண்ண நல்லா இருக்காது. மூணு சொன்னா நான் ரெடி, அதுக்காக இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆமே கவனம் இருங்க, நான் கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்கீங்க.
ஒழுங்கா என் கேள்விக்கு பதில் சொல்லு. கீழ இருந்து கேட்டுட்டு இருக்கேன், ஒழுங்கா பதில் சொல்லு.
யாரு வீட்டில் யாரும் இல்லைன்னு இப்படிலாம் பண்ணாத.
டேய், அடி வாங்கிட்டு வாங்கிட்டேன்.
ஏய், ஏன் சொன்னிப்போ?
வெங்காயம் கேள்வி பதில் சொல்லு.
சரி, நான் தரேன். அதுக்கு இப்படி குடும்பம் பத்தாத இல்லை, அது வீட்டில் இப்படி பண்ணக்கூடாது.
ஏய், நான் என்ன பேசுவேன்னு தெரியும், வேணும்னு பண்ணாத.
அது
இந்த நீ தான் அடிச்ச.
அவளை கிட்ட வர்றது எனக்கு பயமா இருக்கு. அப்புறம் நல்ல பையனா இருக்க மாட்டேன். நான் கண்ட்ரோலா இருக்கேன். நீ எனக்கு கிட்ட வந்து நீ தான் உசுப்பேத்துற.
சொல்றது உங்க காதுல விழல.
இங்க பாரு.
சரி, நான் வெளியே போறேன்.
சரி சரி, உடனே கோவக்காரி வந்துருவாளே.
விடுங்க.
என்ன கேட்கணுமோ இப்போ கேளு.
வேண்டாம் ரவுடி.
எப்போ கேளு, பதில் வரும்.
பையா, கையிடுங்க.
ம்.
சரி சொல்லுங்க, நீங்க தான் அவனை அடிச்சீங்களா?
நான் எங்க அடிச்சேன்? அவன் தான் சொன்ன கீழே விழுந்தேன்னு.
எப்படி அவன் போன நேரத்துக்கு நீங்களும் ஆள் அப்ஸ்கான். நீங்க வந்த உடனே கொஞ்ச நேரத்துலயே அவன் வந்தான் ஹாஸ்பிட்டலுக்கு. எனக்கு இது நம்புற மாதிரியே இல்லை. இங்க உண்மையை சொல்லுங்க.
தெரியாது.
திட்ட மாட்டேன், சண்டை போட மாட்டேன், சொல்லுங்க.
பேச மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
மாட்டேன்.
அது ரொம்ப ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணனா கொஞ்சம் கோவமாச்சா? கோவம் ஆகல. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுச்சா? கரெக்டாக நான் வரும்போது வந்துட்டான். நான் உன்னை அடிக்கணும்னா நிஜமாக வாலண்டியராக போகல.
உண்மையை சொல்லுங்க.
சரி, கொஞ்சம் ஒன்றாவது அவனுக்கு கொடுத்தாதான் திருப்தியாக இருக்கும்னு தோணுச்சு. மண்டை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதான் போனேன். சும்மா ஒரே ஒரு அடி தான் மூக்கில் வச்சேன், வேறு ஒன்றும் பண்ணல. நிஜமா நான் வேறு எதுவுமே பண்ணாம லைட்டாக ஒரே ஒரு மூக்கில் ஒத்துட்டேன், அவ்வளோதான். போய் சொல்லிட்டேன்.
கிட்டத்தட்டதுக்கு தான் மூக்கில் வந்து ரத்தமா வந்துட்டு இருக்கு. மூக்கில் அடிச்சதுக்கு அந்த ஆள் தலை சுத்துதுன்றான்.
தங்கமே, நான் கோத்து நிஜமாக காட்டலாம் பாரு. அப்புறம் நீ கோச்சுக்காத, எனக்கு பிடிக்காது.
மாட்டேன், அவனுக்கு இது வேணும் தான். ஆ, என்ன பண்றீங்க?
இல்லை, கொஞ்சம் தள்ளி போன மாதிரி இருந்துச்சு, அதான்.
தோணும் தோணும் உங்களுக்கு.
கோவம் இல்லை.
இல்லை, அவனுக்கு இது வேணும் தான்.
நீ ஏன் சொல்ற இதை?
ஆமா, நான் தான் சொல்றேன் இதை. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்துச்சு.
அம்மா.
ஆமா, என்னை கஷ்டப்பட்டவன் கஷ்டப்படும்போது ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷன் வயசானவர் அப்படி தோணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் இவங்களாம் இது டிசர்விங் அப்படின்னு தோணுச்சு.
மனசுக்குள்ளே இவ்வளோ கோவம் வச்சிருக்காரு.
அதெல்லாம் நிறைய இருக்கும். அவர் உங்க பேரை சொல்ல மாட்டார்ல, அப்புறம் மாமி கோவப்படுவாங்க.
ஆமாம், தைரியமாக நம்மள தான் பேர் சொல்ல சொல்ல பார்ப்போம். அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உங்களை பழி வாங்கணுன்ட்டு ஏதாவது பண்ண போறான்.
விடி நம்ம கையில இருக்கு. இதுக்கப்புறம் ஐயா அடக்கி தான் வசிக்கணும், புரியுதுல்ல?
இருந்தாலும்
நான் தான் எங்கேயும் நகரத்துல பொண்டாட்டி விட்டு அப்புறம் என்ன? அப்படி பார்த்தா பழி வாங்கினா பொண்டாட்டி தானே வாங்கணும்.
அம்மே.
ஆமாம் பொண்டாட்டி, அவன் பேச்சை கேட்டு நீ என்ன பழி வாங்கினாதான் உண்டு. ஜாக்கிரதையா இருக்கணும் போல உன்கிட்ட தான். இப்போ கிட்ட வந்திருக்கீங்களே, எதுக்கு?
உங்களை கொல்ல.
சரி, நீலாம் ரொமான்ஸ்க்கு வரவே மாட்டேன்.
ஒன்று.
பொண்ணுக்கும் எவ்வளோ வேணாலும் கொன்னுக்கும். இது இப்படி நல்லா இல்லை.
எப்படி நல்லா இல்லைன்னா?
அதெல்லாம் அப்படித்தான்.
எப்படித்தான்?
இப்போ தெரியும் பாரு.
ஏடி, இதான் உங்க ஐடியாவா? என்ன பண்றீங்க?
என்னென்னவோ பண்ணணும் தான் தோணுது.
கொன்றுவேன்.
அதானே, அது வந்து முதல்ல கால் வலிக்கல.
அதான் கிட்டியா பிடிச்சிட்டு இருக்கீங்களே, அப்புறம் எப்படி வலிக்கும்?
கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்.
காயத்துல கண்ணா இருந்தாலும் தான் இதெல்லாம் கரெக்டாக கவனிச்சுக்கிறீங்களே, அப்புறம் என்ன?
இப்படி விட்டுருவோம். சரி, என்னவோ தரேன்னு சொன்னீங்க.
நானா?
உங்களுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
எல்லாத்துக்கும் லஞ்சம் கேட்குது பாரு.
சொல்லாது, என்ன பாரு.
அதெல்லாம் முடியாது, கேட்டீங்க கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் ஓகே தான், அவங்களாம் குத்தெல்லாம் கற்றுக்க மாட்டேன்.
ஒத்துக்கிட்டு ஒத்துக்கும் ஒத்துக்காகிட்டே போங்க, அவ்வளோதான். போதும் போதும், விடுங்க, யாராவது வரப்போறாங்க.
நம்ம ரூம் யார் வர போகிறோம்?
அதுக்கு என்ன?
சரி, கொஞ்ச நேரம் கூட ஒரு
என்னம்மா?
பாரு.
நான் மாட்டேன்.
ஏய் பாரு.
முடியாது. என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏதாவது கொஞ்சம் தளர்வு கிடைக்குமா?
அது
ப்ளீஸ்.
வேண்டாமே.
வேணுமே.
விடுங்க.
இருக்கணும். அதுக்கப்புறம் கம்பல் பண்ண மாட்டேன், கேட்க மாட்டேன். ப்ளீஸ்.
நோ.
ப்ளீஸ்.
இப்படி கெஞ்சாதீங்க.
என்ன பண்ணிட்டு என் பாட்டி கெஞ்சதான் வைக்கிறோம்.
சரி, கெஞ்சாதீங்க.
அப்போ
சரி, கிடைக்கும்.
ஏய், நிஜமா தானே சொல்கிற?
ஆமா.
என்னை பார்த்து சொல்லு, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
திட்டி வாங்கிடாதீங்க. ஆமான்றல்ல.
அப்போ ஓகே. அப்போ எனக்கு சில ரூல்ஸ் இருக்கா? அப்படி என் பாட்டி ஒத்துக்கிட்டா
ஊரை பேசுறீங்க, கேன்சல் பண்ணிருவேன்.
செஞ்சாலும் செய்வேன் கேடி. ச்சே, இதுக்கப்புறம் பேசுறதுக்கே டைம். அப்புறம்
விழுப்புரம்.
ஹாய்.
எங்க
என்னங்க?
எல்லாரும் வந்துட்டாங்க.
ஏய் வெளியே போங்க.
விடு.
ஏன் எனக்கு ஒரு நாள் முடிய முடியாது.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், மாதிரி இருக்கு, எல்லாம் வந்துட்டாங்க, விடுங்க.
அம்மி அம்மி இப்போ தானடி ஓகே சொன்னேன்.
விடுங்க.
Hi lover boy.
கொன்றுவேன், விடுங்க.
நம்ம தைய விடுறேன். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க.
இதோ போறோம்டா.
அம்மா,
என்ன மட்டும் தான் பார்க்கணும்.
நாங்களும் எங்கள் மனுஷங்கன்னு இருக்கோம். சொல்லி வை.
அவன் வாயை திறந்தா என் வாயில அடிச்சிடும் சொல்லு.
நான் கூட அவர் கூட பேச மாட்டாங்க.
தான் என் சொல்ல பண்ணுறது அப்படிதான் இருக்கும்னா.
ஆமாங்க, நம்மள விலங்கத்துல மாட்டி விட்டார்ல.
ஏ லவ், அவர்கிட்ட தான் பேச மாட்டேன், என்கிட்டவா பேச மாட்டேன்?
அந்த மனுஷனை தவிர மீதி எல்லார்கிட்டயும் பேசுவேன்.
நல்லா பேசக்கூடாது.
என்ன
என்ன ஒருத்தனுக்கு ரொம்ப பல்ப் எரியுது?
அப்படி இருந்தாலும் அதை அணைச்சிட்டீங்களே வந்து.
நீ எப்படியோ குழந்தை புள்ள விளையாட்டு தான் விளையாடிட்டு இருப்ப, அது எதுக்கு?
யாருமா ஒமன் மதுரம் போலாம்.
எதுக்கு?
நீ தான் கொஞ்சம் தளர்வு கொடுத்தியே,
அதுக்கு
அதான் அந்த ரூம் போய்.
அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.
ஏய் அவங்க போக மாட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
பொண்டாட்டி.
பிச்சு பிச்சு.
ஏய் அம்முக்குட்டி அம்முக்குட்டி ப்ளீஸ் டி.
நோ.
ஏய் இப்படிலாம் பண்ணக்கூடாது.
ரொம்ப நல்ல பையனா நடந்துக்கோங்க.
வாடி போலாம்.
கேன்சல்.
ஏய்
நீங்க பேசிட்டு இருக்கோம்.
அதானே நாங்கள் வீட்டு பக்கம் வந்தோம்.
நீ வாய் திறந்தன்னு வாய் உடச்சிருவேன்.
என்னடா என்ன சம சம்பவம் நடந்தது போல இன்னைக்கு. உன்னை வச்சு செஞ்சாங்க போல. ஆ பெட்ரூம்க்குலாம் போயிருக்காரு.
பாருமா.
இன்னைக்கு ஒரு கல்யாணமே நடந்திருக்கும் போல இருக்கு எங்க வீட்டுல.
ஏய் துர்கா என்ன நீயுமா? பாருமா. என்னன்னா பண்றது? உண்மையை சொன்னா அப்படிதான் குத்தும். உங்களுக்கு வேலை இல்லையா?
இருந்துச்சுதான் இங்க ஃபங்க்ஷன்ல, அதான் ஃபங்க்ஷன் போட செலிப்ரேட் பண்ண வந்துட்டு.
வாரத்துக்கு நேரம் கிளம்பி இருக்காதே. அந்த பக்கத்து ரூம்ல இருக்க வேண்டியதானே, அது என்ன எங்க ரூம்ல வேலை?
அதுவும் கரெக்ட் தான். சரி பாய் வா போலாம். அவருக்கு இந்த ரூம்ல வேலை இருக்கான். அவங்க பொண்டாட்டி வருவாங்கல்ல.
ஏய் பாரு கம்முன்னு இருக்க.
தப்பு பண்ணீங்கல்ல, அதுக்கு தண்டனை கிடைக்குது, அனுபவிங்க.
ஏய் ஏய் தளரும்னு சொல்லி நம்ம மனக்குள்ள இப்போ அது ஓடுது, வா போலாம்.
அதெல்லாம் கிடையாது, இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. நான் கூட மறந்துட்டேன். பார்த்தீங்களா, அந்த சிவாவால பிரச்சனை வந்தது இல்ல, நான் சொன்ன மாதிரி நடந்துச்சுல்ல.
ஏய் இதெல்லாம் அநியாயம். அந்த சிறப்பான சம்பவம் செஞ்சிட்டீங்களா?
அவனே நேற்று நாங்கள் ரெக்கார்டிங் போர்டில் போடாம இருக்கணும். உங்க கெதி அதுவும் கெதிடா. கொஞ்ச நாளே நேத்தாவல.
ம் ஆமா அண்ணி.
ஏய் அவளையும் இப்போதான் மறக்க வச்சு இது பண்ணி வச்சிருக்கேன், அவளை ஞாபகத்தி விட்றீங்க. ஏய் நான் ஒன்றும் கொஞ்சம் இல்லாமே.
என்ன சாப்பிட்ட? அதெல்லாம் எங்க ஊர்ல என்னன்னு தெரியல. ஏன் அதுதானே உனக்கு டிஃபன் ஆயா வீட்டுல கொடுத்தாங்க, வேற எதுவும் கொடுக்கலையா? இப்படிலாம் பேசியிருக்காரு.
அட ஆமா சொல்றேன் வேணாடா என் தங்கச்சி ஃபீல் பண்ணோன்னு. இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அடுத்தவங்க பேசி டார்ச்சர் பண்றாங்க இப்படின்னு சொன்னானே.
நான் டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு?
ஏய் அந்த தான் பேசி நைட்டு சால்வ் பண்ணோம்ல, ஏன் இப்படி வெறுப்பேத்துறீங்க எங்களை?
வெறுப்பேத்துறோம். நீ தான் பெட்ரூம்ல போய் 2 ஹவர் கொஞ்சிட்டு இருந்தியாமேப்பா.
உங்களுக்கு தெரியும் நான் கூட மீட்டிங்ல இருந்தேன்.
எனக்கு தெரியாது. வந்தப்ப நீ இருந்த, ஆனா அப்ப டைம் நோட் பண்ணல. அதுக்கு முன்னாடி நீ எங்க இருந்து எனக்கு எப்படி தெரியும்?
நான் என் பொண்டாட்டியை பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு. ஆனா என் தங்கச்சிக்கு ஒரு மாத்திரை கூட கொடுக்கல.
தானே அது எங்ககிட்ட கொடுத்துருந்தா நாங்களே இவங்க கொடுத்துருப்போம். நாங்க வரது வேற இவருக்கு பிரச்சனையா. ஒழுங்கா எங்ககிட்டே விட்டுருந்தாலும் நாங்க நல்லா பார்த்துருப்போம். இவர் பார்த்து வேற கூட்டு வந்தாரு.
என்ன சுத்தி சுத்தி எல்லாம் இப்படி பேசுறீங்க? பாரு மணி நேரம் அமைதியா இருக்க, இவங்களாம் என்ன ஓட்டுறாங்கல்ல.
நாங்க ஹோட்டல்ல உண்மையை பேசிட்டு இருக்கோம்.
அதானே வீட்டில் விட்டா என் பாடி பார்த்துக்கிறேன் என் பாடி பார்த்துக்கிறேன்னு அது ஒரு மாத்திரையே போடல. அவ எனக்குலாம் எப்படி வலிச்சிருக்கோம். எனக்கு புரியல, இவ்வளோ கழுவி ஊத்துறோட சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் மனசுக்குள்ள சிவா பத்தி ஓடிக்கிட்டே இருக்கோ?
ஆமாண்டா பாரு, இருக்கும் இருக்கும். தோல் நம்பாத, நீ எங்ககிட்ட வா.
இதோ வரேன் அண்ணி.
ஏய், நக்குந்தான் போய் கொன்றுவேன். என்ன அப்படியே அவங்க வந்து நான் பக்கம் போற பத்தியா நீ?
ஆமா அண்ணி, நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ஓய் என்ன தள்ளி போயிட்டேன்?
அவனுக்கு இப்ப நம்ம யாரும் இருக்கிறது கணக்கு தெரியல போல.
அப்படியே முழுக்கிட்டாரு. எனக்கு என்ன நம்ம ராங் டைமிங்ல வந்த மாதிரியே ஒரு ஃபீல்.
அவன்கிட்ட சேராதம்மா.
சேர மாட்டேன் நீ சேர மாட்டேன். நீங்க சொல்லிட்டீங்கன்னு உங்க பேச்சு தான் கேட்பேன். ஆ.
ஏய் ஐயோ இதை வேற மறந்துடுறேன். கேட்டி கத்துற.
கேளுங்க, நிக்கலன்னா சிரிப்பாங்களான்னு.
சரி மறந்துட்டேன், பழக்க தோஷத்தை கிள்ளிட்டேன்.
அம்மா, அவருக்கு என்னமோ அடிபட்டுச்சாமி, அப்படியா? கீழே பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து குறைஞ்சிச்சாமே.
மூக்கு உடஞ்சதுதான்.
டேய் நீ என்ன காரணம்?
நீயா எதுக்குடா அடிச்ச? அவன் வீட்டுல வளர்ந்தா என்ன ஆகும்?
என் பொண்டாட்டி ஹாப்பி, அதெல்லாம் நானும் ஹாப்பி.
பாய், நீ ஹாப்பியா?
கேர்லி, நிஜமா நடிச்சதுக்கு நீ சந்தோஷமா இருக்க. ஃபர்ஸ்ட் ஒரு வயசான மனுஷன் ரத்தத்தோட வரும்போது பரிதாபமா இருந்துச்சு. ட்ரீட்மெண்ட் பண்ணலாமான்னு கூட தோணுச்சு.
அது தோணாம இருந்தா இப்படி?
அப்புறம் சில பல ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வந்துச்சா. மகனே உனக்கு இது வேணும் தான், ஹாஸ்பிட்டலுக்கு போற வரைக்கும் அந்த வலி இருக்கட்டும்னு தோணுச்சு. ஆனா நான் பண்ணல.
எப்படி நீ பண்ணாம விட்ட?
அந்த ஆளுக்கே ஒரு பயம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், திருப்பி என்கிட்ட வந்தவர் எதாவது வச்சு செய்வாரோன்ட்டு. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு தான் சொன்னோம். அதனால தங்கச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு ஓடிட்டாங்க.
சூப்பரு. அப்ப 3 நாள் அந்த குடும்பம் இங்க இருக்காது.
மூக்கு உடச்சதை பார்த்தா அப்படித்தான் போல. ஏன்னா தலைலாம் சுத்துதுன்றானே.
கீழே விட்டு அடிக்க தலை சுத்துற அளவுக்கு ஆயிடுச்சு.
அவ்வளவுதான் சொன்னோம்.
காதுல இருந்து ரத்தம் வந்துச்சா?
இல்லை இல்லை, நான் அதை நோட் பண்ணேன், வரல.
அப்ப சரி.
டேய் ஏன் பார்த்தா நீ?
தலைலாம் சுத்துதுன்னு சொன்னாங்க, அதான்.
அதுக்கு என்னடா?
மண்டை நரம்பு வரைக்கும் பாதிச்சிருந்தா காதுல ரத்தம் வந்துட்டு இருக்கும். காதுல ரத்தம் வந்தா ஆஃப் அன் அப்புறம் போய் சேர்ந்துருவோம்.
நான் அவ்வளோ ஃபோர்ஸ் எல்லாம் அடிக்கல. அப்புறம் இவகிட்ட அவங்க ஆடுறது, அதனால லைட்டாக தான் தட்டினேன்.
லைட்டு தட்டுக்கே தலை சுத்தி இருக்கு. அதுல ரத்தம் வரல, அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. அடிச்சு விட்டதுல கொஞ்சம் கலர் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ச்சே, அந்த கண்கொள்ளா காட்சி பார்க்காம போயிட்டேனே. அதானே எனக்கு கூட ஒரு மாதிரியா இருக்கு, பார்க்காம விட்டுட்டோமேன்னு ஒரே கடுப்பா இருக்கு.
ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே போயிட்டு திருப்பி அண்ணனும் தங்கச்சிங்களும் போயிட்டு இன்னொரு பஞ்சு விட்டு வாங்களேன்.
இந்த வீடியோ நல்லா இருக்கே.
எங்களுக்கு கூட ஐடியா ஓகே, எனக்கு கூட ஓகேப்பா.
ச்சே, குடும்பமா இது.
கயல் thanks கயல், அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு.
நீ மேல உஷாரா இருடா, அவ்வளவுதான் நாங்க சொல்ல முடியும். எப்பவுமே அவளை விட்டு நகர மாட்டேன், ஆனா பார்த்தல்ல அவங்க வலையில ஈஸியா விழுந்துடுற.
அதுக்கு காரணம் உன் புருஷன் தான், அவன் வெறுப்பேத்தினது தான்.